தூத்துக்குடியில் உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு படகு போட்டி. இந்த படகு போட்டியை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மற்றும் திமுக மீனவர் அணி சார்பில் உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு படகு போட்டி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள முத்துநகர் கடற்கரையில் நடைபெற்ற இந்த படகு போட்டியில் 15க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கலந்து கொண்டனர். இந்த படகு போட்டியை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்ட படகுகள் போட்டி போட்டுக்கொண்டு சீறி பாய்ந்து சென்றன. குறிப்பிட்ட தூரம் வரை நடைபெற்ற இந்த படகு போட்டியில் கலந்து கொண்ட படகுகள் விரைவாக கரைக்கு வந்து சேர்ந்தன. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மீனவர்களை அமைச்சர் கீதா ஜீவன் பாராட்டினார். மேலும் அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உள்ள வா. அந்த ஒரு வல்லம் கிடக்கு, பச்சை வல்லம். இங்கிட்டு வா, சென்டர் வா. எல்லாம் ரெடி, கை தூக்குங்க.
கொடி கீழே இருக்குங்க.
முதல்ல வர்றது முதல் நம்பர் ராஜ் அவர்கள்.
போல.
மேயரும் சால்வை போடுவாங்க. வர முன்னாடி அவங்களும் சால்வை போடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போது அமைச்சரும் மேயரும் சால்வை அணிவிப்பார்கள். ஸ்டேஜுக்கு வந்து எல்லாரும் சால்வை பெற்றுக்கொண்டு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். மூன்றாவது பரிசு ராஜேஷ். மூன்றாவது பரிசு ராஜேஷ் வெற்றி பெற்றார். சால்வை அணிவிக்கிறார்கள். வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கோம்.
எல்லாரும் கூப்பிடுறாங்க, வா டைசன் வாங்க.
மூணு பேர் வந்தாச்சா?
அண்ணா, எடுத்துடலாமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.